Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சப்பாத்தி பூரிக்கெலாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான சென்னா மசாலா தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு பத்து முந்திரி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. இது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ ஒரு ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக உடச்சி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து. தேங்காய் பேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு வெங்காயத்தை நல்லா ஃபைனாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி சாஃப்ட் ஆகணும். அந்த மாதிரி வதக்கினா தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இது வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் ஒரு தக்காளி பழத்தை நல்லா ஃபைனாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்க்கறதுனால நமக்கு சீக்கிரமாக வதங்கிடும். தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரணும், அந்த மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலாலாம் அந்த பச்சை வாசனை போகணும், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் மசாலாவில் அந்த பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போய் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எட்டு மணி நேரம் ஊற வச்ச வெள்ளை கொண்ட கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் இப்போ நம்ம அரைச்சி வச்சோம்ல தேங்காய் பேஸ்ட், அதையும் சேர்த்துக்கலாம். கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கிரேவி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். ஏன்னா வெந்து வந்ததுக்கப்புறம் இது இன்னும் திக்காகும். அப்போ வந்து நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துடும். குக்கரை மூடி ஆறு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ விசில் அடங்கினதும் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக கிரேவி ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக இதுக்கு மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட கசூரி மேத்தி இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி தழை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கசூரி மேத்தி சேர்க்குறப்போ நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், நல்லா கம கமன்னு சூப்பரான கொண்டக்கடலை குருமா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி பூரின்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.